மடப்புரம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க. சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே. அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் TVK சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம். இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். TVK சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும். Thank you.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்,
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும். வேண்டாம், வேண்டாம்.
அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க. சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே. அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் TVK சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம். இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்?
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்லை. ஏன்னா இருந்தாதானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். TVK சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும். Thank you.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்.
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அனைவருக்கும் நீதி வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வெற்றி விளம்பரம் வேண்டாம்.
தவெக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விஜய் உரையாற்றியதை பார்த்தோம். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். விவரங்களை நீங்கள் வழங்கலாம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னுடைய உரையிலே ஒரு கருத்தை முதலமைச்சரை நோக்கி முன்வைத்திருக்கின்றார். அஜித்குமார் என்ற ஒரு சாதாரண இளைஞர் கொல்லப்பட்ட பிறகு, அதாவது காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட பிறகு அவருடைய குடும்பத்திற்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சாரி என்று வருத்தம் தெரிவித்த முதலமைச்சர் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு பேர் அஜித்குமாரை போன்று காவல் நிலையங்களுக்கு விசாரணை என்ற பெயரிலே அழைத்து செல்லப்பட்டு காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அஜித்குமார் குடும்பத்திற்கு நீங்கள் சொன்ன சாரியை போன்று இருபத்தி நான்கு பேருடைய குடும்பத்தையும் தொடர்பு கொண்டு நீங்கள் சாரி சொல்ல வேண்டும்.
நீதி வேண்டும்,
அது மட்டுமல்ல, அஜித்குமார் குடும்பத்திற்கு நீங்கள் சாரி சொன்னதை நாங்கள் வரவேற்கின்றோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அவருடைய குடும்பத்திற்கு சில உதவிகளை வழங்கி இருக்கின்றீர்கள்.
அனைவருக்கும் நீதி வேண்டும்.
அது போன்ற உதவியை கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தில் காவல் நிலைய விசாரணை என்ற பெயரிலே அடித்து கொலை செய்யப்பட்ட இருபத்தி நான்கு பேருடைய குடும்பத்தினருக்கும் வழங்க வேண்டும் என்பதை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்பொழுது சொல்லியிருக்கின்றார்.
உயிரின் மதிப்பு தெரியுமா? மன்னர் ஆட்சிக்கு புரியுமா? உயிரின் மதிப்பு தெரியுமா? மன்னர் ஆட்சிக்கு புரியுமா? நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அது மட்டுமல்ல, சாத்தான்குளத்திலே கடந்த ஆட்சியிலே ஜெயராஜ் பெனிக்ஸ் ஆகிய இரண்டு பேர் காவல் நிலையத்தில் விசாரணை என்ற பெயரிலே அடித்து கொலை செய்யப்பட்ட பிறகு அப்போதைய ஆட்சியிலே அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியதை கடுமையாக விமர்சனம் செய்திருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, தற்பொழுது உங்களுடைய ஆட்சியில் அதே போன்று காவல் நிலைய விசாரணையிலே மரணம் ஏற்பட்டிருக்கின்றது.
அனைவருக்கும் நீதி வேண்டும். கேட்காத செவிகளுக்கு இது கேட்கட்டும், நல்ல காலம் பிறக்கட்டும். தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரே குரல், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி
அந்த வழக்கை நீங்கள் சிபிஐக்கு மாற்றி இருக்கின்றீர்கள். முன்பு கடந்த ஆட்சியில் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட பொழுது அதை அவமானகரமானது என்று விமர்சித்த முதலமைச்சர் தற்பொழுது தன்னுடைய ஆட்சியிலே அதே போன்ற ஒரு வழக்கை சிபிஐக்கு மாற்றி இருப்பதற்கு என்ன அர்த்தம் என்று முதலமைச்சரை நோக்கி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த சிபிஐ என்பது ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவினுடைய கைப்பாவையாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அதன் பின்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஒளிந்து கொள்ள பார்க்கின்றாரா என்று முதலமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி என்பது சாரிமா மாடல் ஆட்சி என்று மாறிவிட்டது, திராவிட மாடல் என்று குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அஜித்குமார் குடும்பத்திற்கு முதலமைச்சர் செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு சாரி சொன்னதையும் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது என்று சொன்னதையும் குறிப்பிட்டு இந்த ஆட்சி என்பது திராவிட மாடல் அரசல்ல, சாரிமா மாடல் அரசாக மாறிவிட்டது என்ற ஒரு கடும் விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கின்றார். நிறைவாக தன்னுடைய உரையிலே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு எச்சரிக்கை செய்வதை போன்று விஜய் உரை நிகழ்த்தி இருக்கின்றார்.
பார்த்ததுக்கே
இந்த நான்கு ஆண்டுகளில் நீங்கள் செய்த அனைத்து தவறுகளையும் சரி செய்ய வேண்டும். அதாவது இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் காவல்துறையினரால் தாக்கப்பட்டு, அனைத்தையும் நீங்கள் சரி செய்ய வேண்டும். அரசு அதை சரி செய்யாவிட்டால் மக்களை திரட்டி தமிழக வெற்றி கழகம் நான் அதை சரி செய்வேன் என்று தமிழ்நாடு அரசை நோக்கி விஜய் தெரிவித்துள்ளார்.
வேண்டும் வேண்டும், வெள்ளை அறிக்கை வேண்டும்.
சாத்தான்குளம் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பொழுது அதை அவமானகரமானது என்று சொன்ன முதலமைச்சர் தற்பொழுது தன்னுடைய ஆட்சியிலே அதே போன்ற ஒரு வழக்கை சிபிஐக்கு மாற்றி இருப்பதை என்ன சொல்லுவது என்று கேட்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னுடைய உரையிலே அரசை நோக்கி, குறிப்பாக முதலமைச்சரை நோக்கி, ஆட்சியை நோக்கி அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். அஜித்குமார் என்ற ஒருவர் இறந்த பிறகு அவருக்கு கிடைத்த நீதி அவரை போன்று காவல் நிலையத்தில் விசாரணை என்ற பெயரிலே தாக்கி கொல்லப்பட்ட இருபத்தி நான்கு பேருடைய குடும்பத்திற்கு கிடைக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அஜித்குமாருக்கு வழங்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கான நிவாரணத்தை போன்று மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பத்தினருக்கும் நீங்கள் நிவாரணம் வழங்க வேண்டும். இருபத்தி நான்கு பேர் காவல் நிலையத்தில் விசாரணை என்ற பெயரிலே அடித்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அஜித்குமாருடைய தாயாரை தொடர்பு கொண்டு சாரி சொன்னதை போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே அந்த இருபத்தி நான்கு பேருடைய குடும்பத்தினரையும் நீங்கள் தொடர்பு கொண்டு சாரி சொல்ல வேண்டும் என்று விஜய் ஒரு நிர்பந்தத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று அரசு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி இருப்பதை கடுமையாக விமர்சித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஏற்கனவே கடந்த ஆட்சியில் இந்த வழக்கு இதே போன்ற ஒரு வழக்கு ஜெயராஜ் பெனிக்ஸ் ஆகியோர் சாத்தான்குளத்திலே காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட பொழுது சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டதை அவமானகரமானது என்று சொன்ன முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சியிலே அதே ஒரு செயலை செய்திருக்கின்றார் என்று விமர்சித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, சிபிஐ என்கின்ற விசாரணை அமைப்பின் மீதே பல குற்றச்சாட்டுகளை தமிழக வெற்றி கழக தலைவர் முன்வைக்கின்றார். அதாவது சிபிஐ என்கின்ற விசாரணை அமைப்பு பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கும் கைப்பாவையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்ற விமர்சனத்தை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முன்வைத்திருக்கின்றார். அதாவது ஒவ்வொரு முறை விஜய் பங்கேற்கக்கூடிய தன்னுடைய கட்சி நிகழ்ச்சியிலும் பொதுக்கூட்டத்திலும் திமுகவையும் பாஜகவையும் சாடுவது அவருடைய முதன்மையான ஒரு பேச்சாக இருக்கின்றது, கருத்துகளாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இன்று நடைபெறக்கூடிய கூட்டத்தில் கூட தமிழ்நாடு அரசினுடைய சட்ட ஒழுங்கை காவல்துறையை மையப்படுத்தி விஜய் கண்டன உரை நிகழ்த்துவார் என்பதன் காரணமாக அரசை நோக்கி அவருடைய விமர்சனங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த அடிப்படையில் முதலமைச்சரை நோக்கி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்த விஜய் மத்திய அரசான பாஜக அரசையும் சாடி இருக்கின்றார் ஒரு இடத்திலே. அந்த அடிப்படையில் சிபிஐ என்ற விசாரணை அமைப்பு கைப்பாவையாக பாஜகவிற்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்ற ஒரு விமர்சனத்தையும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முன்வைத்திருக்கின்றார். தன்னுடைய மேடையிலே தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் பதினெட்டு குடும்பத்தவர்களை மேடையேற்றி இருக்கின்றார் விஜய். தங்களுடைய மகனை காவல்துறையினரால் தாக்கி கொல்லப்பட்டிருந்த தாயாரை மேடையேற்றி இருக்கின்றார். காவல்துறை விசாரணை என்ற பெயரிலே தன்னுடைய கணவரை இழந்திருந்த அவருடைய மனைவியை மேடையேற்றி இருக்கின்றார். இவ்வாறு பதினெட்டு குடும்பங்களை மேடையேற்றி அவர்களுக்கான இழப்பீடு வழங்கியிருக்கின்றார். அவர்களையும் மேடையிலே கண்டன உரை நிகழ்த்தி செய்திருக்கின்றார் விஜய். நேற்றைய தினம் அவர்களை நேரில் சந்தித்து நிவாரண உதவி வழங்கியது மட்டுமல்லாமல் இன்று அவர்களை இந்த விழா, அதாவது கண்டன உரை நிகழ்த்துவதற்கான மேடையிலும் மேடையேற்றி அவர்களை பேச வைத்திருக்கின்றார். கருப்பு சட்டை அணிந்து வந்து விஜய் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்றார். கருப்பு உடையுடன், அதாவது தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறைக்கு தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய விதமாக விஜய் கருப்பு உடையுடன் வந்து பங்கேற்றிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் விடுத்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டு தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இங்கு திரண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. எங்களுக்கு வேண்டியது சாரிதானே தவிர, எங்களுக்கு வேண்டியது நீதிதானே தவிர சாரி கிடையாது என்று தமிழ்நாடு முதலமைச்சரை நோக்கிய அந்த ஒரு பதாகையுடன் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்றிருந்தார்.
வெற்று விளம்பரம் வேண்டாம், வேண்டும் வேண்டும்.
அண்மை செய்தி. விஜய் தலைமையில் நடைபெற்ற